11ஆம் நூற்றாண்டுல சோழர்களால கட்டப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க கோவில் நம்ம அரக்கோணத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு. எங்கன்னு சொல்றேன், மறக்காம வீடியோவை சேவ் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. அரக்கோணத்துல இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவுல இருக்க இடையார்பாக்கம் என்ற ஊர்ல தான் இந்த மகாதேவர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. முதலாம் குலோத்துங்க சோழனால 11ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோவில் இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. முழுக்க முழுக்க கருங்கற்களால கிழக்கு நோக்கி அர்த்த மண்டபம், கருவறைன்னு இரண்டு பிரிவுகளா இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. கோவிலோட பின்பக்கம் அரைவட்ட வடிவத்துல கட்டப்பட்டு இருக்கு. கட்டிடக்கலையில இத தூங்கானை மாட வடிவம்னு சொல்லுவாங்க. கருவறையில 1000 ஆண்டுகளுக்கு முன் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கத்தை நாம பார்க்கலாம். திருப்பாத காடுடைய மகாதேவர் என்பதுதான் இவரோட முழு பெயர். அதனாலேயே இந்த கோவில் மகாதேவர் கோவில்னு அழைக்கப்பட்டது. கோவிலோட தெற்கு பக்கம் விநாயகர் மற்றும் தட்சிணாமூர்த்தி சிற்பமும், வடக்கு பக்கம் பிரம்மதேவர் மற்றும் துர்கையோட சிற்பமும் இருக்கு. இந்த 4 சிற்பங்களுமே ரொம்பவே தத்ரூபமா வடிவமைக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம கோவிலை பற்றிய வரலாற்று குறிப்புகளும் கல்வெட்டுகளா இங்க இருக்கு. வரலாறு மற்றும் ஆன்மீகத்தை தாண்டி கோவிலுக்கு எதிரில் அமைஞ்சிருக்க குளமும் கோவிலை சுற்றி இருக்க மரங்களும் இந்த இடத்தை ரொம்பவே அழகா காட்டுது. அரக்கோணத்துக்கு பக்கத்துல இருந்தாலும் இந்த இடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சென்னையிலிருந்து 63 கிலோமீட்டரும், ராணிப்பேட்டையிலிருந்து 56 கிலோமீட்டரும், காஞ்சிபுரத்திலிருந்து 21 கிலோமீட்டரும் டிராவல் பண்ணா இந்த கோவிலை ரீச் பண்ணிடலாம். கூகுள் மேப்ல இடையார்பாக்கம் மகாதேவர் கோவில்னு டைப் பண்ணாலே இந்த கோவிலோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துடும். நீங்க ஏற்கனவே இந்த கோவிலுக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.